வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் சுப்ரீம் கோர்ட்டு வந்து ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். partitionsuit சம்மந்தப்பட்டது. என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் வாதிகள் தரப்பு விசாரணை முடிவடைந்த பின்னர் பிரதிவாதிகள் தரப்பு சாட்சியம் ஆரம்பிக்கப்படுகிற நிலையில் நான் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட்டிருக்கேன். என்ன கிரவுண்டில் போட்டிருக்கேன் அப்படின்னா, வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பாகப்பிரிவினை வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்போ பாகப்பிரிவினை வழக்குகளுக்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னு கேட்டால் லிமிட்டேஷன் கிடையாது. ஆனால் சில சூழ்நிலைகளில் லிமிட்டேஷன் வந்து அப்ளை ஆகும். இன்னொரு வழக்கில் வாதி வந்து பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்காரு. பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டுக்கு பேசிக்காக என்ன இருக்கணும்? வழக்கு தாக்கல் செஞ்ச காலத்தில் சொத்தின் அனுபவம் வாதி வசம் இருக்கணும். வாதி அந்த வழக்கில் ஒரு குறிப்பிட்ட தேதியை போட்டு இந்த தேதியில் நான் விவசாய பணி செய்து வருவதற்கு பிரதிவாதிகள் இடையூறு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு மூலத்தை கொண்டு வந்து வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அந்த வழக்கிலையும் வாதிகள் தரப்பு சாட்சி விசாரணை முடிந்து பிரதிவாதிகள் தரப்பில் கடைசி சாட்சியானவர் இன்னைக்கு ப்ரூஃப் அவுட் போட்டிருக்காரு. அதுலேயும் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இன்ஜெக்ஷன் சூட்டில் என்ன கிரவுண்டில் நான் ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட்டு போடுறேன்னா, வாதியின் வழக்கு வழக்கு மூலத்தை வெளிப்படுத்தவில்லை, பொய்யாக வழக்கு மூலத்தை உருவாக்கி தாவா வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு, உண்மை விவரங்களை மறைத்து தாக்கல் செஞ்சிருக்கிறாரு, அதனால் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறேன். இப்போ ரெண்டு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு, ஒன்று வந்து லிமிட்டேஷனை சொல்லி போடுறோம், இதில் காஸ் ஆஃப் ஆக்ஷனை வெளிப்படுத்தவில்லை, பொய்யாக வழக்கு மூலத்தை உருவாக்கி வாதி வந்து பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி போட போகிறோம். இதற்கு முன் தீர்ப்புகளை நாம் சுட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் தான் போய் நிறைய தீர்ப்புகளை எடுத்தேன். அதுபோகவும் நிறைய தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் பாகப்பிரிவினை வழக்கிற்கு லிமிட்டேஷன் உண்டா, வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற பாகப்பிரிவினை வழக்கிற்கு லிமிட்டேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி நாம் ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட் போட்டு அதில் ஒரு உத்தரவை பெற முடியுமா அப்படிங்கிற முக்கியமான சங்கதியை தான் பார்க்க போகிறோம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். காஸ்ட் டைட்டில் வந்து Umadevi and others versus Anandakumar and others.
இப்போ இந்த வழக்கில் வாதிகள் வந்து அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இவங்க பாகப்பிரிவினை கோரி கீழமை நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களின் உரிமையாளர் பெயர் வந்து போரண்ணா. அவர் அவரது மகன்களான நஞ்சுண்டப்பா, சித்தப்பா, பசப்பா, சிவண்ணா ஆகியோர்களை வாரிசுகளாக வைத்துவிட்டு இறந்து போனார். நாங்கள் சிவண்ணாவின் மகளான சிவண்ணாவின் பேர குழந்தைகள். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் அந்த சித்தப்பாவின் பேர குழந்தைகள். இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எங்களுக்கு பாத்தியப்பட்ட மூதாதையர் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள். இந்த சொத்துக்களில் எங்களுக்கும் பங்கு உண்டு, அதனால் அந்த பங்கை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. வழக்கை எந்த தேதியில் தாக்கல் பண்ணுறாங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் பெட்டிஷனை போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகளின் வழக்கு பொய், வாதிகளுக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்ய வழக்கு மூலமே கிடையாது, இந்த வழக்கு சொத்துக்கள் ஆதியில் போரண்ணாவிற்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அதே போல் அவருக்கு நாலு ஆண் குழந்தைகள் இருக்கிற இருந்தார்கள் அப்படிங்கிறதும் உண்மை. ஆனால் போரண்ணா இறந்த பிறகு அவரது ஆண் பிள்ளைகள் நாலு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டிலேயே வாய்மொழியாக சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க. அப்படி பாகப்பிரிவினை பண்ண பிறகு தனித்தனியாக வருவாய்த்துறை பதிவேடுகளும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு விட்டது. அதுபோக குடும்ப உறுப்பினர்கள் பலரும் அவர்கள் பாகத்திற்கு கிடைத்த சொத்துக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு வாக்கிலேயே பல்வேறு நபர்களுக்கும் விற்பனை செய்து விட்டார்கள். அந்த கிரயங்கள் குறித்து இந்த வாதிகளுக்கு நல்லா தெரியும். வாதிகள் வந்து அவர்களது அவர்களது முன்னோர்கள் கொடுத்த கிரயத்தையே வந்து சவால் செய்கிறாங்க. அந்த கிரய பத்திரங்களை பொறுத்து எந்த பரிகாரமும் கேட்காமல் வெறுமனே பாகப்பிரிவினை கேட்டு தாவா வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறது தப்பு. அடுத்ததாக இந்த வாதிகள் அந்த பத்திரங்கள் குறித்து தங்களுக்கு எப்போது தெரிய வந்தது, தங்களுடைய நாலேஜுக்கு எப்போது தெரிய வந்தது அப்படிங்கிறது குறித்து பிளைண்ட்டில் எதுவும் சொல்லலை. பத்திரம் மோசடி என்று கூறாதவரை அது பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பாக கருதப்படும். அதனால் ஒரு பதிவு செய்யப்பட்ட கதை பத்திரம் வந்து மற்றவர்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு அனுமானம் சட்டப்படியாகவே இருக்கும். இந்த வாதிகள் சொல்லுகிற இந்த வழக்கு சொத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலேயே விற்பனை செய்துவிட்ட நிலையில் சுமார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து பாகப்பிரிவினை கோரி வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கும் இந்த பாகப்பிரிவினை வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் நீங்கள் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு இந்த வாதிகள் கவுண்டர் போடுறாங்க. என்டையர் மனுவையும் பரிசீலித்த ட்ரையல் கோர்ட் வந்து ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை அலோவ் பண்ணி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் ஹைகோர்ட்டில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. சீராய்வு மனுவை பரிசீலித்த ஹைகோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லிமிட்டேஷன் வந்து mixed question of fact and law, அது சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா, அதை வழக்கின் முழு விசாரணையில் தான் தீர்மானிக்க முடியும். இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு வாதிகள் சொல்கிறாங்க. எனவே அதில் பாகம் பெறுவதற்கு வாதிகளுக்கு உரிமை உண்டு. இந்த குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நடந்த பாகப்பிரிவினை குறித்து இந்த வாதிகளுக்கு எதுவும் தெரியாத நிலையில் வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கை ஆரம்பத்திலேயே தள்ளுபடி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கீழ்கோர்ட்டு உத்தரவை செட்டசைட் பண்ணி உத்தரவிட்டுருந்தாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் சுப்ரீம் கோர்ட்டில் சீராய ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் போகிறாங்க. இப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரதிவாதிகளினுடைய ஒரே வாதம் என்ன? இந்த வாதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த பாகப்பிரிவினை வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. ஏன்னா சொத்து குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டிலேயே குடும்ப உறுப்பினர்கள் பலருக்கும் விற்பனை செய்திருக்கிறார்கள். அந்த விற்பனை செய்யப்பட்ட விவரம் அறிந்த தேதியிலிருந்து காலவரைய கணக்கிடணும். இந்த வாதிகளுடைய பிளைண்ட்டை நாம் படித்து பார்த்தோம்னா, வழக்கில் கண்ட அந்த விற்பனை குறித்து இந்த வாதிகளுடைய நாலேஜுக்கு எப்போது தெரிய வந்தது அப்படின்னு பிளைண்ட்டில் சொல்லலை. அதே போல் வழக்கு சொத்துக்கள் எந்த தேதியில் விற்பனை செய்யப்பட்டது, அது எந்த தேதியில் தனக்கு வந்தது, அது குறித்து தாங்கள் எப்போது அறிந்து கொண்டோம் அப்படிங்கிறத வேண்டுமென்றே இந்த வாதிகள் பிளைண்ட்டில் வெளியிடவில்லை. எனவே வாதிகள் வந்து அவசியமான சங்கதிகளை மறைத்து இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் குறித்து போரண்ணாவின் வாரிசுகளுக்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டிலேயே ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்திருக்கு. அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை அனுசரித்து தனித்தனியாக பட்டா பெயர் மாற்றங்கள்லாம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதில் இருந்து சுமார் ஐம்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாதிகள் பாகப்பிரிவினை கோரி இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த உபயவாதிகள், வாதிகள் பிரதிவாதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் பலரும் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களை பல்வேறு நபர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலேயே கிரயம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இது அனைத்துமே பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டு.
சுப்ரீம் கோர்ட் வந்து Suraj Lamp Industries Private Limited versus Haryana மாநிலம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஒன்று எஸ்சிசி பேஜ் நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு அப்படிங்கிற வழக்கில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு ஆவணம் பதிவு செய்யப்படுவது என்பது பொதுமக்களுக்கான ஒரு அறிவிப்பு. ஆவணம் தொலைந்து போனாலும் அழிக்கப்பட்டாலும் அசையா சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளுக்கு பதிவு என்பது ஒரு பாதுகாப்பு. ஒரு ஆவணம் பதிவு செய்யப்படுவது என்பது மோசடிகளை தடுக்கிறது. ஒரு சொத்தின் உரிமையாளர் யார் என்பதை கண்டறிய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த பதிவு வந்து உதவுகிறது. இந்த வழக்கில் சொத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டே விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அந்த விற்பனை ஆவணங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அந்த பதிவை பொதுமக்களுக்கான ஒரு அறிவிப்பாக கருத வேண்டும். இந்த வழக்கில் கண்ட வாதிகள் போரண்ணாவின் பேத்தி, மங்களம்மாவின் பிள்ளைகள். மங்களம்மாள் உயிரோடு இருக்கும் வரை இந்த வாதிகள் கிரையப்பத்திரங்களை சவால் செய்யலை. அதனால் தற்போது பாகப்பிரிவினை கோரி தாக்கல் செஞ்சிருக்கும் இந்த வழக்கை வந்து ஏற்க முடியாது. முறையாக பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணம் டிபி ஆக்ட் பிரிவு மூணின்படி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸாக கருதணும். லிமிட்டேஷன் வந்து சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா என்றாலும் கூட மோசடியாக வழக்கு தாக்கல் செய்வதை வந்து ஏற்க முடியாது. ஆர்டர் செவன் ரூல் லெவன் மனுவை பரிசீலிக்கும் போது வாதிகளினுடைய பிளைண்ட்டு மற்றும் டாக்குமெண்ட்ஸை மட்டும் பார்த்தால் போதுமானது. அதன்படி இந்த வழக்கில் வாதிகளினுடைய பிளைண்டையும் அவர்கள் தாக்கல் செஞ்ச டாக்குமெண்ட்டையும் பார்க்கும்போது இந்த வாதிகள் நீதிமன்ற நேரடி வீணடிக்கும் வகையில், எரிச்சலூட்டும் வகையில் இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் இது போன்ற பொய்யான வழக்குகளை ஆரம்பத்திலேயே நிராகரிக்க வேண்டும். தாகிபென் வெர்சஸ் அரவிந்த் பாய் அப்படிங்கிற வழக்கில் போலி வழக்குகளை என்டர்டைன் பண்ணக்கூடாது, போலி வழக்குகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலே விற்பனை பத்திரங்கள் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வாதிகள் சுமார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து எனக்கு பாகப்பிரிவினை கோ வேணும் அப்படின்னு கேட்டு தாக்கல் செஞ்சுருக்கிற இந்த வாதிகள வழக்கானது பியூர்லி லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை அலோவ் பண்ணி உத்தரவிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாதிகள் வழக்கு போடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டே வருஷத்தில் வழக்கு முடிஞ்சு போச்சு. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் கிளைண்ட் போடுறாங்க, அதுக்கப்புறம் நேராக ஹைகோர்ட்டு போகிறாங்க, அப்புறம் நேராக சுப்ரீம் கோர்ட்டில் போய் முடிச்சிட்டாங்க. இதே வழக்கு ட்ரையல் கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருந்தால் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். குறைஞ்சது ட்ரையல் கோர்ட்டில் ஒரு வழக்கு ஒரு அஞ்சு வருஷமாவது நடக்கும். ஆனால் ரெண்டே வருஷத்தில் பிளைண்ட்டையே சோழி முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பிளைன் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட வேண்டியது? பேசிக்காக பாகப்பிரிவினை வழக்கிற்கு லிமிட்டேஷன் உண்டு.
அதை எப்படி நாம் கண்டறிவது அப்படின்னா, நீங்கள் பாகம் கேட்டு எதிராளிகளுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறீங்க அல்லது எதிராளிகளுக்கு ஒரு கடிதம் எழுதுறீங்க. அந்த எதிராளிகள் உங்களுக்கு பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உனக்கு சொத்துல எந்த பங்கும் கிடையாது, உங்களுக்கு சொத்துல உரிமையும் கிடையாது அப்படின்ட்டாங்கன்னா, அவர்கள் எப்போது அப்படி சொன்னாங்களோ அதிலிருந்து மூணு வருஷத்துக்குள்ளே பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் செய்திட வேண்டும். ஆர்டிக்கல் நூற்றி பதிமூணு லிமிட்டேஷன் ஆக்ட். ஒருவேளை நீங்கள் இப்படி ஒரு மனுவை தாக்கல் செய்யும்போது அதர் சைடு என்ன ப்ளீடிங்ஸ் எடுப்பாங்க அப்படின்னா, ஆர்டிக்கல் ஒன் டென்னை சுட்டி காட்டி எங்களுக்கு நூற்றி பத்து நாள் லிமிட்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி வாதாடுவாங்க. ஏன்னா என்னுடைய வழக்கிலையும் அந்த ஆர்டிக்கிளை சொல்லி தான் வாதாடுறாங்க. அப்போ ஆர்டிக்கல் ஒன் டென் எப்போ பொருந்தும்? ஆர்டிக்கல் ஒன் டென்னை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் சொல்லுவாங்க, ஒரு இந்து கூட்டு குடும்ப சொத்திலிருந்து அல்லது பூர்வீக சொத்திலிருந்து விலக்கப்பட்ட ஒருவர் அவ்வாறு தான் விலக்கப்பட்டதை அறிந்த தேதியிலிருந்து பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆர்டிகல் ஒன் டென் எப்போ பொருந்தும்னா, சொத்திலிருந்து ஒருத்தர் விலக்கப்பட வேண்டும், அவ்வாறு விலக்கப்பட்டதை இவர் அறிந்ததிலிருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே தாக்கல் செய்யலாம். ஆனால் மேக்சிமம் பாகப்பிரிவினை வழக்கில் எல்லாருமே கோர்ட் ஃபீலிருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக தேர்ட்டி செவன் டூக்கு கீழே ஜாயிண்ட் பொசஷன் சொல்லி தான் வழக்கு போடுவாங்க. அப்போ தேர்ட்டி செவன் டூக்கு கீழே ஜாயிண்ட் பொசஷன்னு சொல்லி வாதி வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு எனக்கு ஆர்டிக்கல் ஒன் டென்னு தான் பொருந்தும் அப்படின்னு ப்ளீ எடுக்க முடியாது. ஏன்னா ஆர்டிக்கல் ஒன் டென் வந்து உடைமை நீக்கத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் ஆர்டிக்கல் ஒன் டென் படி உடைமை நீக்கத்துக்கான பிரிவை பயன்படுத்தி நீங்கள் ஜாயிண்ட் பர்சன் சொல்லி நீங்கள் அதுதான் எனக்கு பொருந்தும் பன்னெண்டு வருஷம்னு சொல்லி நீங்கள் எடுக்க முடியாது. ஏன்னா என்னுடைய வழக்கில் அதுதான் எடுக்கிறாங்க. அது பொருந்தாதுன்னு நிறைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கிறேன். சரியா? அதே நேரத்தில் இப்போ இந்த வழக்கை பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பாகப்பிரிவினை நடந்து போச்சு. அதன் பிறகு வருவாய்த்துறை பதிவெல்லாம் பேரை மாற்றிடுறாங்க. தனித்தனியாக பாகங்கள் நாலு பிள்ளைகளுக்கு ஒதுக்கப்பட்டு படுகிறது. அந்த நாலு பிள்ளைகளும் அவருடைய வாரிசுகளும் அடுத்தடுத்தாப்ப சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேயே விற்றுட்டாங்க. அதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த வாதிகள் வழக்கு போடுறாங்க. அப்போ கோர்ட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிரையப்பத்திரங்கள் எப்போது உங்கள் நாலேஜுக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ப்ளீடிங்ஸில் சொல்லலை, வேண்டுமென்றே இப்படி சொல்லாமல் விட்டுருக்கிறீங்க. அதே நேரத்தில் இந்த வாதிகளுடைய சொந்த அத்தை மங்களம்மாள் வந்தும் சொத்தை விற்றுருக்குறாங்க. அதே நேரத்தில் மங்களம்மாள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் கிரையப்பத்திரம் சேலஞ்சு பண்ணலாம். மங்களம்மாள் செத்த பிறகு ஐம்பத்தஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கலாம். இந்த வழக்கு பியூர் லிமிட்டேஷனில் அடிபடுது, பன்னெண்டு வருஷம்னாலும் அடிபடுது, மூணு வருஷம்னாலும் அடிபடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பூர்வீக சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்தானது பல வருடங்களுக்கு முன்பாகவே விற்பனை செய்யப்பட்டு விட்ட நிலையில் அதிலிருந்து பல வருடங்கள் கழித்து எங்களுக்கு அந்த சொத்துல பங்கு உண்டு அப்படின்னு கேட்டு நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. அப்படி ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடலாம் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. இப்போ என் வழக்கிற்கு இந்த தீர்ப்பு அப்படியே பொருந்தும். ஏன்னா என் வழக்குலையும் வாதி பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்காரு. எப்போ தாக்கல் செஞ்சிருக்கிறாரு? இருபத்தோரு வருஷம் கழித்து வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். சொத்தை நாங்கள் கிரையம் வாங்கிட்டோம். நாங்கள் கிரையம் வாங்கி இருபத்தோரு வருஷம் ஆச்சு. இருபத்தோரு வருடங்களுக்கு பின்பாக பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சு செஞ்சுருக்கிறாரு. நான் அதை சொல்லி தான் போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன்? பாகப்பிரிவினை நடந்து போச்சு, அதன் பக்கம் சொத்தையும் விற்றாச்சு. விற்றதுக்கு அப்புறம் இருபத்தோரு வருஷம் கழித்து இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்க வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். எதிர்த்தரப்பில் என்ன சொல்கிறாங்க? எனக்கு ஆர்டிக்கல் ஒன் டென் தான் பொருந்தும், எனக்கு பன்னெண்டு வருஷம் லிமிட்டேஷன் அப்படின்னு வாதாடுறாங்க. அது சரி வராது. இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டு அப்படியே என்னுடைய வழக்குக்கு பொருந்தும். அதனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்து கொடுத்து நான் வந்து கட்சி பண்ணுவேன். ரிசல்ட் என்னங்கிறது இனிமே தான் தெரியும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அடுத்து இன்னொரு முக்கியமான வழி, கூடு குடும்ப சொத்து விற்றுட்டாங்க. அந்த விற்பனையை நாம் கண்டிப்பாக பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செய்யும்போது சேலஞ்சு பண்ணணுமா அப்படின்னா சேலஞ்சு பண்ண வேண்டியது இல்லைன்னு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அதே நேரத்தில் கண்டிப்பாக சேலஞ்சு பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வழக்கையே எடுத்துக்காங்களேன். அவங்க என்ன சொல்கிறாங்க? ஒரு ஆவணம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டால் டிபி ஆக்ட் பிரிவு மூணின் படி அதை ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸாக கருதணும். அது உலகிற்கு ஒரு அறிவிப்பாக கருதணும், பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பாக இருக்கணும். ஒரு ஆவணம் பதிவு செய்யப்பட்டவுடன் அது அனைத்து மக்களுக்கும் போய் சேர்ந்துருச்சு, அவங்களுடைய நாலேஜுக்கு போயிருச்சுன்னு அனுமானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நாம் பாபுன வழக்கை தாக்கல் செய்யும் போது சொத்து சம்பந்தமாக ஏதாவது சொத்து வில்லங்கமாயிருந்தால் அந்த பத்திரத்தை செல்லாது என்று பரிகாரம் கண்டிப்பாக கேட்கணும், டிபி ஆக்ட் பிரிவு மூணின் பிரகாரம். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம வழக்குகள் நடத்தும் பொழுது பார்க்கணும். இந்த தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.